தேவக்கோட்டை அருகே புலியல் புனித ஜான்டி நடுநிலைப் பள்ளியில் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி துவக்கி வைத்தார் முன்னாள் முதல்வர் காமராஜரின் பிறந்த தினம் தமிழகம் முழுவதும் கல்வி வளர்ச்சி தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது மேலும் இன்று முதல் அரசு தொடக்க பள்ளியில் வழங்கப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது இதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே புலியாலில் அமைந்துள்ள புனித ஜான்டி நடுநிலைப் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார் இப்பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு பொங்கல் உணவை சட்டமன்ற உறுப்பினர் ஆவலுடன் உண்டு மகிழ்ந்தனர் இதற்கு முன்னதாக தேவகோட்டை லைன் சங்கம் ஜெயம் கிளப் தலைவர் செல்வகுமார் தலைமையில் சங்கம் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு சில்வர் தட்டு டம்ளர் வழங்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் வட்டார கல்வி அலுவலர்கள் சூர்யா லட்சுமி தேவி மாவட்ட கவுன்சிலர் நாகினி செந்தில்குமார் திமுக ஒன்றிய செயலாளர் பூபாலசிங்கம் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துறை தலைவர் அப்பச்சி சபாபதி ஒன்றிய குழு கவுன்சிலர் ஜான் சிரானி பள்ளியின் தாளர் அம்புரோஸ் லூயிஸ் தலைமையாசிரியை ராஜ ராஜரீகா மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கட்சியினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்